ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தாங்க பிங்கியோட அம்மா. என்னுடைய பேர் justina karthi. என்னை அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து வீடியோ போட்ட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நீங்கள் மட்டும் ஏன் முகம் காட்ட மாட்டேன்றீங்க, வெறும் வாய்ஸ் மட்டும் கொடுத்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் முகம் காட்டுங்க அப்படின்னெல்லாம் எனக்கு கமெண்ட் வந்துகிட்டே இருந்தது. நான் வந்து அதுக்கு பதில் வந்து விரைவில் அப்படின்ற மட்டும்தான் சொல்லியிருந்தேன். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாமல் அப்படி சொல்லியிருந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் வந்து முகம் காட்டாமல் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி நான் எப்போவுமே நினச்சி வீடியோ போடலை. நான் வீடியோ போட்டதே வந்து சும்மா ஒரு விளையாட்டாக ஒரு ஜாலியாக தான் நான் போட்டேன். பிங்கி மோகுலி இந்த வாக்கிங் போகிறப்ப நிறைய விளையாட்டுத்தனம் குறும்புத்தனம் பண்ணுவாங்கன்னா அதை எடுத்து நான் சும்மா போட்டது தான். அதுக்கப்புறம் அது அப்படியே போயிட்டே இருந்தது. அதனால எனக்கு வந்து அப்போ அந்த மோகுலியை பார்த்ததுக்கப்புறம் மோகுலியோட முடி என்ன இப்படி இருக்குது, என்ன இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கமெண்ட்ஸாக வந்தது. வந்ததுக்கப்புறம் அப்புறம் டெய்லி நான் ரெகுலராக வீடியோ போட ஆரம்பித்தேன். முகம் காட்டவே கூடாது, நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், ஆனால் முகம் காட்டக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கவே இல்லைங்க. நான் ரெகுலராக தொடர்ந்து வீடியோ போடுவேனா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா நினச்சி போடல. நம்ம எப்போவுமே வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம், இப்படி போடலாம் அப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியெல்லாம் நான் போடவே இல்லை. சும்மா அப்படி ஸ்டார்ட் பண்ணது அப்படியே போயிடுச்சு. இடையில மோக்லியோட இழப்பு வந்து எனக்கு ரொம்பவுமே மனசு கஷ்டத்தை கொடுத்தது. அப்போவே நான் வந்து வீடியோவை நிறுத்திடலாம் அப்படின்ற எண்ணத்துக்கு நான் போயிட்டேன். நமக்கு எதுக்கு வீடியோஸ் எல்லாம் வேண்டாம் இனிமேல் அப்படின்னு சொல்லி அந்த மனநிலையிலே இல்லை, நம்ம வீடியோ போடவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினச்சி விட்டுறலாம்னு நினைக்கும் பொழுது தான் உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு அந்த டைமில் ரொம்பவே ஆறுதலாகவும் அந்த இதுலேருந்து என்னை வெளியே கொண்டு வந்ததே உங்களுடைய சப்போர்ட்டு, உங்களுடைய அன்பு. அது இல்லைன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. உங்களுடைய சப்போர்ட்டு, உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் வரல அப்படின்னா இன்றைக்கி நான் இந்த இடத்துல வந்து உட்காந்து உங்களுக்கு வந்து நான் முகம் காட்டி வீடியோ போட்டிருக்கவே முடியாது, முகம் காட்டியிருக்கவும் முடியாது. நான் அப்போவே போயிருப்பேன். யாரோ ஒருத்தர் ஓகே இவங்க போட்டாங்க அவ்வளோதான், இனிமேல் அவங்க போட்டால் என்ன போடலன்னா என்ன அப்படின்னு சொல்லி போகாமல் என்ன அந்த மோகுலியோட இழப்புலேருந்து என்னை வெளியே கொண்டு வந்து என்னை மறுபடியும் வீடியோ இவ்வளோ வீடியோஸ் போட வச்சு பிங்கியை நாங்கள் டெய்லியுமே பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி என்னை டெய்லியுமே ரெகுலராக வீடியோ போட வச்சது நீங்கள் தான். முதல் முறையாக நான் வீடியோவில் வர்றதுக்கு காரணமும் நீங்கள் தான். உங்களால் மட்டும்தான் இது நடந்திருக்குது. நீங்களாக இல்லை, உங்களுடைய சப்போர்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இது நடந்திருக்காது. இன்றைக்கி நான் விளையாட்டாக போட்டு ஒரு ஜாலியாக போட்ட வீடியோவுக்கு, என்னோடய வீடியோவுக்கு 8000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. என்னோடய வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்களுடைய சப்போர்ட்டு இனிமேலும் வேணும். இனி தொடர்ந்து நீங்கள் என்னை வீடியோவில் பார்க்கலாம். எப்பவும் போல் நானும் வருவேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அப்பா வீடியோவில் வராங்க, அண்ணா வராங்க, நீங்கள் மட்டும் வாய்ஸ் மட்டும் கொடுக்குறீங்க, வீடியோவில் வரவே மாட்டேன்றீங்க, உங்களுடைய முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு வழியாக நானும் வீடியோவில் வந்துட்டேங்க. இந்த முகம் காட்டினதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்காகவும் நானும் வீடியோவில் வந்துட்டேன். இனிமேல் எப்போவுமே நீங்கள் என்னை வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு, உங்களுடைய அன்புக்கு, ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. முதல் தடவையாக நான் வீடியோவில் பேசுகிறேன் அப்படின்னும் போது எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. இதில் ஏதாவது தவறு ஏதாவது இருந்தால் மன்னிச்சுக்கங்க. ஏன்னா வாய்ஸ் மட்டுமே இவ்வளோ நாள் கொடுத்துட்டு இருந்தேன். முதல் தடவையாக வீடியோவில் வரேன் அப்படின்னும் போதே கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே தான், ஒரு நடுக்கமாக தான் இருக்குது. பரவாயில்ல, இனி போக போக பழகிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். Okay friends, thank you.